அண்ணாமலையின் நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியான நிலைப்பாடு. ஆளுநர் ரவியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க வேண்டும் என தமிழ் புலிகள் கட்சி நிறுவனர் நாகை திருவள்ளுவன் செய்தியாளர் சந்திப்பில் பேட்டியளித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழ் புலிகள் கட்சியின் மாநில தலைவர் நாகை திருவள்ளுவன் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் கூறுகையில், அண்ணாமலையின் நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியான நிலைப்பாடாக உள்ளது என கூறினார். அண்ணாமலையின் சாட்டையடி சம்பவமாக இருக்கலாம், செருப்பு அணியாமல் இருப்பின் அறுபடை வீடுகளுக்கு சென்று முறையிடுவேன் போன்ற நிலைப்பாடுகள் என்பது கேலிக்கூத்து நிலைப்பாடாக தமிழ் புலிகள் கட்சி கருதுகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் பிரச்சினைக்கு பொறுப்பேற்க வேண்டியதுதான். ஆளுநர் ரவி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் அவற்றை மறைமாற்றும் விதமாக அண்ணாமலை செயல்படுகிறாரோ அச்சம் நிலவுகிறது. அண்ணாமலை அவர்கள் பெண்கள் மீதும் இந்த சமூகத்தின் அக்கறை இருக்கும் பட்சத்தில் பொள்ளாச்சியில் நடைபெற்ற சம்பவம், டெல்லியில் நிர்பயா உள்ளிட்ட சம்பவங்களில் அண்ணாமலையின் நிலைப்பாடு என்னவாக இருந்தது? மணிப்பூர் போன்ற இடங்களில் நடந்த பாலியல் வன்முறைகள் தமிழ்நாடு அல்லது இந்தியா முழுவதும் நடைமுறையில் உள்ளது. அப்போதெல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு குரல் கொடுக்காத அண்ணாமலை அப்போது மௌனம் சாதித்துவிட்டு இப்போது மட்டும் வீதிக்கு வந்து போராடுகிறார். பாலியல் வன்கொடுமை என்பது கண்டிக்கக்கூடியது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய ஆளுநர் ரவியை கண்டித்து போராட்டம் நடத்தியிருக்க வேண்டும். அண்ணாமலை எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு சுயமரியாதைக்கும் பகுத்தறிவுக்கும் எதிரானது. இதனை வன்மையாக கண்டிப்பதாக நாகை திருவள்ளுவன் தமிழ் புலிகள் கட்சி நிறுவனர் கூறினார்.
கட்சியுடைய தலைமை செயலாளர் அண்ணன் முருகேசன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
மலர் மாலையை அணிவித்து மகிழ்கிறோம். அரசு ஊழியர் அணியின் சார்பாக மாநில செயலாளராக நான் பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த செய்தியை அறிந்து பேசலாமா? தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் தாராபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் பல்வேறு வகையான தீர்மானங்களை நிறைவேற்றி அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான களப்பணியில் ஈடுபடுவது என்கிற முடிவின் அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் பட்டியல் பிரிவில் மிகவும் பின்தங்கி இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு 3 விழுக்காடு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திமுக அரசு வழங்கியது. இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்திற்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையிலே இருந்து வந்து கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி தமிழக அரசு வழங்கியிருக்கிற உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்கிற அடிப்படையிலான மகத்தான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதே வேளையில் இந்த சட்டம் எந்த நோக்கத்திற்காக வழங்கப்பட்டதோ அந்த சட்டம் இன்னும் நடைமுறைப்படுத்துவதிலே பல்வேறு வகையான கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு 3 விழுக்காடு முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு வழங்கிய பிறகு அந்த 3 விழுக்காட்டில் அருந்ததியர் மக்கள் இல்லை என்று சொன்னால், தகுதி வாய்ந்த நபர்கள் இல்லை என்று சொன்னால் பிற பட்டியலினத்தவர் சார்ந்தவர்களை வைத்து நிரப்பிக்கொள்ளலாம் என்கிற ஒரு அரசாணை வெளியிட்டார்கள். இந்த அரசாணையை மையப்படுத்தி தகுதி வாய்ந்த அருந்ததியர் மக்கள் இருந்தாலும் கூட இல்லை என்று சொல்லி இதர பட்டியல் பிரிவு சமூகத்தினருக்கு அந்த வேலை வாய்ப்புகள் மடைமாற்றம் செய்யப்படுகிறது. இது அருந்ததியர் மக்களுக்கு எந்த நோக்கத்திற்காக வழங்கப்பட்டோமோ அந்த நோக்கம் கேள்விக்குள்ளாகிறது. எனவே இந்த அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த உள் இடஒதுக்கீட்டுக்கு இல்லாத பட்சத்தில் பிற பட்டியலினத்தவர்கள் பயன்பெறலாம் என்கிற அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ் புலிகள் கட்சி இந்த பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல தமிழகத்தில் பட்டியல் சாதியிலே 76 சாதி பிரிவுகள் உள்ளடக்கமாக இருக்கிறது. 76 சாதிகளிலே ஒரு சாதியாக ஆதி திராவிடர் என்கிற ஒரு சாதி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் யதார்த்தத்தில் ஆதி திராவிடர் என்பது ஒரு சாதி பெயர் அல்ல, அது ஒரு பொது, எல்லோரையும் குறிக்கக்கூடிய ஒரு பொது சொல் என்பதுதான் யதார்த்தம். எனவே அந்த சொல்லை ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சொல்லாக மாறக்கூடிய யதார்த்த நிலை இருக்கிற காரணத்தினால், அந்த சொல் இல்லாத சாதியாக இருக்கிற காரணத்தினால் ஆதி திராவிடர் என்கிற அந்த சாதி பெயரை அதோடு தமிழகத்தில் இல்லாத சாதி பெயர்களை பட்டியல் சாதி பிரிவில் இருந்து நீக்க வேண்டும். அந்த ஆதி திராவிடர் என்று சாதி சான்றிதழ் வாங்கியவர்களை எல்லாம் அந்த பெயரை நீக்கிவிட்டு அந்த பட்டியல் சாதி பிரிவுகளிலே இருக்கிற, அது அருந்ததியர்களாக இருக்கலாம், தேவேந்திரகுல வேளாளர்களாக இருக்கலாம், குறவர்களாக இருக்கலாம், பறையர்களாக இருக்கலாம், அந்தந்த சாதியை சார்ந்தவர்கள் தனித்து தனித்து அவர்களுக்கான சாதி சான்றிதழை கிடைக்கப் பெறுவதற்கு, வாங்குவதற்கு இந்த பெயரை நீக்கிய பிறகு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல பாராளுமன்றத்திலேயே அம்பேத்கரை அவமானம் செய்த அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்த பொதுக்குழுவில் அமித்ஷா அவர்களுடைய செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள். அம்பேத்கரை அவமானப்படுத்திய நிலையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தே அம்பேத்கரை பற்றிய கருத்தாக இப்படித்தான் இருக்கும் என்று இதன் மூலமாக தெரிய வருகிறது. இதற்கு வெளிப்படையாக அம்பேத்கரையும் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களுடைய மனநிலையாக இது வெளிப்படுகிறது. எனவே அம்பேத்கரின் அரசியல் அமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிற பாரதிய ஜனதா கட்சியை அமித்ஷா உள்ளிட்டவர்களை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. தமிழகத்தில் மேற்கு மாவட்டங்களில் திருப்பூர், கோவை, நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலே அம்பேத்கர் அவர்களுக்கு முழு உருவச் சிலை எந்த இடத்திலும் இல்லை. இது இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உணர்வுகளை ஆளுகிற அரசுகள் கொச்சைப்படுத்துகிறதோ, அவர்களுடைய உணர்வுகளை மதிக்க தவறுகிறதோ என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அரசியலமைப்பு சட்டத்தை தந்த அம்பேத்கர் அவர்களுக்கு எப்படி மாவட்டத்திற்கு ஒரு நீதிமன்றம் இருக்கிறதோ, மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ, அதை போல அம்பேத்கருக்கு மாவட்டத்திற்கு ஒரு அம்பேத்கர் சிலை நிறுவப்பட வேண்டும். மேற்கு மாவட்டங்களில் இல்லாத மாவட்டங்களிலே அம்பேத்கர் சிலையை நிறுவுவதற்கு தமிழக அரசு முயற்சிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு வகையான தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த தீர்மானங்களின் அடிப்படையிலே மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவிலே நிர்வாகிகளை நியமிப்பதிலே அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகள் வெளிப்படையாக தெரிய வருகிறது. எங்களை பொறுத்தவரை அது ஒரு உள்கட்சி விவகாரமாக பார்க்கிறோம். எனவே அந்த உள்கட்சி விவகாரங்களை பாட்டாளி மக்கள் கட்சியே சரி செய்து கொள்ள வேண்டும். ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சி அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் உள்ளிட்ட தலைவர்களை எல்லாம் பின்பற்றி வழிவந்த கட்சி இப்பொழுது வழி தடுமாறி பாரதிய ஜனதா கட்சி என்கிற மதவாதிகளுக்கு பின்னாலும் சாதியம் என்கிற சாதி மனநிலைக்கும் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிற செய்தி வருத்தமளிக்கிறது. எனவே இந்த நிலைப்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சாதி வெறி, மதவெறி உள்ளிட்ட நிலைப்பாடுகளிலே இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் ஒரு கருத்தாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பேசலாம், சொல்லவா? சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்த அந்த கொடுமையான நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்கிற பெயரில் தன்னைத்தானே சாட்டையடி அடித்துக் கொள்வதும், செருப்பணியாமல் நான் இருப்பேன், அறுபடை வீடுகளுக்கும் சென்று நான் முறையிடுவேன் என்பது போன்ற இந்த செயல்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சுயமரியாதை உள்ள அல்லது அறிவார்ந்த மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை. ஏனென்றால் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருப்பவரே ஆளுநர் ரவிதான். அதை மறைப்பதற்கு, மடைமாற்றுவதற்கு இது போன்ற ஒரு முயற்சிகளை அவர் மேற்கொள்கிறார்கள்.
இன்னொன்று, இந்த முயற்சி என்பதும் ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத சுயமரியாதைக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. எனவே அமித்ஷா அம்பேத்கரை உச்சரிப்பதை விட, அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதை விட கடவுள் பெயரை உச்சரித்தால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லுவதும், தமிழக அரசை கண்டிக்க நான் அறுபடை வீடுகளுக்கு சென்று முறையிடுவேன் என்பதும் இரண்டும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத அல்லது சுயமரியாதைக்கு எதிரான ஒரு செயல்பாடுகள் தான். பாஜக என்றாலே அறிவியலுக்கு எதிரானவர்கள் தான், மூட நம்பிக்கைகளை வலிமையாக உயர்த்தி பிடிப்பவர்கள் தான் என்பதை மீண்டும் ஒரு முறை அண்ணாமலை நிரூபித்திருக்கிறார். இந்த செயலை அண்ணாமலை வன்மையாக கண்டிக்கிறோம். முறையாக செருப்பு அணிந்து செல்வது என்பது ஒரு உடல்நலன் சார்ந்த பிரச்சனை. எனவே அண்ணாமலை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். சாட்டை அடி என்பது யாரும் யாரையும் அடிக்கக்கூடாது என்பதைப் போலவே தன்னைத்தானே ஒருவர் அடித்துக் கொள்வதும் ஒரு மூட நம்பிக்கை, ஒரு பகுத்தறிவுக்கு எதிரான சிந்தனை. இந்த நிலைப்பாடுகளிலே இருந்து பாரதிய ஜனதா கட்சியில இருந்தால் அதை நாம் எதிர்பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில இருப்பவர்கள் மூட நம்பிக்கை உள்ளவர்களாகவும் பகுத்தறிவு எதிரானவர்கள் தான் இருப்பார்கள். ஆனால் ஒரு படித்த அதிகாரி இப்படி செயல்படுவது என்பது மக்களை எல்லாம் ஒரு கேலிக்கூத்தாக கொண்டு செல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது. எனவே இதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அண்ணாமலை அவர்களுடைய சாட்டையடி சம்பவமாக இருக்கலாம், செருப்பணியாமல் இருப்பேன், அறுபடை வீடுகளுக்கு சென்று முறையிடுவேன் என்பது போன்ற அந்த நிலைப்பாடுகள் என்பது ஒரு கேலிக்கூத்தான நிலைப்பாடாக தமிழ் புலிகள் கட்சி கருதுகிறோம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொறுப்பேற்க வேண்டியது ஆளுநர் ரவி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். அதை மடைமாற்றும் விதமாக இவர் செயல்படுகிறாரோ என்கிற அச்சம் நமக்கு நிலவுகிறது. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் பெண்கள் மீதோ அல்லது சமூகத்தின் மீதோ அக்கறை இருக்கிறது என்ற பட்சத்தில் பொள்ளாச்சியிலே நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு அண்ணாமலையினுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? டெல்லியில நிர்பயா போன்ற பெண்கள் மீதான பாலியல் வழக்குகளிலே அல்லது இப்பொழுது மணிப்பூர் போன்ற இடங்களில் நடந்த பாலியல் வன்முறைகள், இப்படி தமிழ்நாடு முழுவதும் அல்லது இந்தியா முழுவதும் நடைபெறுகிற பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக வீதிக்கு வராத அண்ணாமலை இன்றைக்கு இந்த பிரச்சனையை வீதிக்கே கொண்டு வருகிறார் என்று சொன்னால், இந்த பிரச்சனை என்பது பாலியல் வன்கொடுமை என்பது கண்டிக்கக்கூடியது, குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதற்கு தார்மீகமாக பொறுப்பேற்க வேண்டிய ஆளுநர் ரவியை கண்டித்து அல்லவா அவர் போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்க தானே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தராக இருக்கிற ஆளுநர் ரவியை கண்டிச்சு தானே அவர் போராட்டம் நடத்தியிருக்கணும். ஆக இதெல்லாம் மடைமாற்றுவதற்கான செயல்பாடுகளாக இருக்கிறது. இன்னொன்று, அண்ணாமலை எடுத்த செயல்பாடு நான் மீண்டும் சொல்வதைப் போல அது ஒரு சுயமரியாதைக்கு பகுத்தறிவுக்கு எதிரானது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கேள்வி என்ன கேளுங்கண்ணா.
இந்த எஸ்.வி. சேகர் வந்து அண்ணாமலைக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. அவர் கட்சியில் இருக்கிறவரு.
அண்ணாமலை அவர்களுடைய இந்த செயல்பாடுகளை பொறுத்தவரை நாம் பேசுவதை விட அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நடிகர் எஸ்.வி. சேகர் அவர்களே வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக இருந்தால் அது இப்படித்தான் நடக்கும் என்று அவருடைய உள்கட்சியிலேயே முக்கியமான தலைவர் ஒருவர் பேசியிருக்கிறது ஒரு கவனிக்க வேண்டிய செய்தி. எனவே எஸ்.வி. சேகர் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் ஏற்புடையதல்ல, வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சாட்டை வந்து ரெண்டு சாட்டைங்கிறாங்க.
ஆமாம், கரெக்ட். அது என்னன்னா, எந்த ஒரு செயலையும் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக செய்யாது. நல்லதையே அது முழுசையாக செய்யாது, கெட்டதையே அது முழுசாக செய்யாதுங்கிற மாதிரி சாட்டை அடியில எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் கூட தமிழக அரசை எதிர்க்கிறோம், இதை கண்டிக்கிறோங்கிற பேரில் நீங்கள் சாட்டை அடி அடிக்க வந்திருந்தா, சாட்டை அடிக்கிறதுக்குன்னே ஒரு சமூகம் இருக்கு. அந்த சமுதாயம் தன்னுடைய வறுமைக்காக அந்த நிலைப்பாட்டையே நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் அந்த சமூகம் தன்னுடைய ஏழ்மையை போக்குவதற்கு, வறுமையில் இருந்து மீளுவதற்கு செய்யக்கூடிய அந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது. ஏன்னா சாட்டை அடிக்கிறது கூட உருப்படியான சாட்டையில வச்சு அடிக்கணும்ல, அடிக்கக்கூடாது. அடிச்சேன்னு உருப்படியான சாட்டை, சாட்டையில கூட போலி, எல்லாத்துலேயும் போலி, பொய்யான சாட்டை, பஞ்சுகளால் நிரப்பப்பட்ட சாட்டை, வலிக்காத சாட்டை. அது உண்மையிலே உண்மையான சாட்டையா இருந்திருந்தா கழுத்தை சுத்தும் போதே எவ்வளவு வலி வலிச்சிருக்கும். சரி, சாட்டையை அடிச்சீங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்களே தடுக்கிறீங்க? அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதானே, ஏன் தடுக்கிறீங்க? நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வேண்டான்னு சொல்லி என்னை வந்து கட்டிப்பிடிக்கிற மாதிரி கட்டிப்பிடி, எல்லாமே பின் ஏற்பாடு. பின்னால இருக்கிறவரே அதை பார்த்து சிரிக்கிறாரு. இந்த சமுதாயமே சிரிக்குது, தமிழ்நாடே சிரிக்குது, உலகமே சிரிக்குது. ஒரு படிச்சாலும் இப்படி பகுத்தறிவுக்கு எதிராக போய் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரேன்னு நினைக்கிறேன். அதனால முழுக்க முழுக்க செய்யறதுல கூட ஒரு போலித்தனம், ஒரு பிராடுத்தனம், செய்யறதுல கூட ஒரு நேர்மை இல்லாத தனமெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கே உறுத்தான ஒன்று தான். அதுல இருந்தெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எப்படிப்பட்ட கட்சி நமக்கு தெரிஞ்சுக்கிறணும். அதனால பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல, அது போலிகளுக்கான கட்சி. அது சாதியின் பெயரால் மதத்தின் பின்னால் ஒளிஞ்சிருக்கக்கூடிய கட்சி என்பதை மீண்டும் ஒரு முறை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டிய தருணமாக இதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.